ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு என்னை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில அநேக பிரார்த்தனைகள் ஓரிரு வாரங்களாக, அதாவது என்னுடைய கணவர் சரியில்லை, என்னுடைய மனைவி சரியில்லை, மகளுடைய போக்கு சரியில்லை, மகனுடைய போக்கு சரியில்லை என்று நிறைய குறைபட்டு கொண்டு நம்முடைய சொந்தங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா எனக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, என் பையனுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, அவன் போனவன் வரவே இல்லை, யாரோ ஒருத்தர் கதைச்சிக்கிட்டு இருக்கான், யார்கிட்டயோ கதைச்சிக்கிட்டு இருக்கான், வரவே இல்லை, இப்படியா நிறைய பிரேயர் இருக்கு. என்னுடைய மனைவி யார் கூட கதைக்கிறா அப்படின்னு ஒரு பிரேயர் இருக்கு. இப்படியெல்லாம் பிரேயர் இருக்கு. இதை நம்ம என்ன பண்றது தெரியல. பாபா வந்து ஏன் இப்படியெல்லாம் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்க, நம்மோட்ட பிள்ளைங்க ஏன் இப்படி கெட்டு போகணும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்பொழுது இதுக்கு என்ன பேரு, என்ன, எதுக்காக இப்படி உலகத்துல இந்த பிள்ளைங்களுடைய மனசு கெட்டு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியவங்க சொல்லியிருக்காங்க சிற்றின்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அடுத்தது பேரின்பம் சொல்லியிருக்காங்க. நிறைய நம்ம வந்து நம்முடைய பிள்ளைகள் வந்து பிள்ளைகளாகட்டும் பெரியவங்க கூட நிறைய பேர் தப்பு பண்றாங்க. இந்த மாதிரி சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்திற்கும் வித்தியாசம் தெரியவே இல்லை, தெரியறதே இல்லை. அதாவது நல்ல முறையில எதை அனுபவிச்சாலும் அது பேரின்பம். பேரின்பத்திற்கும் சிற்றின்பத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனா ரெண்டுமே ஒன்றா தான் கடவுள் படைச்சிருக்கிறார். கடவுள் அனைத்தையும் பொதுவாக படைச்சிருக்கிறார். அதாவது படைப்பவனால் ஈர்க்கப்பட்டால் அது பேரின்பம், படைத்ததனால் ஈர்க்கப்பட்டால் அது சிற்றின்பம். அப்படித்தானே? பொருட்கள் மேல ஆசை இருந்தா சிற்றின்பம், இதெல்லாம் படைச்சவன் பேர்ல நமக்கு ஆசை இருந்தா அது பேரின்பம். அதே மாதிரி ஒன்னா சொல்லிட்டு போலாம், என்னால் நடந்தது, என்னால் நடந்தது, நான் செய்தேன், நான் செய்தேன்னா அது சிற்றின்பம். அவனால் நடந்தது, அவன் செய்தான் என்று சொன்னால் அது பேரின்பம். அதே மாதிரி ஒன்னா சொல்லிட்டே போலாம். உடல் தொடர்பு கொண்டது சிற்றின்பம், உள்ள தொடர்பு கொண்டது பேரின்பம். உடல்ல நான் வந்து நிறைய அனுபவிக்கிறேன். இப்போ உடல் தொடர்புனா என்ன சொல்லலாம்? ஏன் சிற்றின்பத்துக்கு மேல எல்லாருக்கும் ஆசை இருக்குது? யாராவது சிந்திச்சாங்களா? எந்த ஒரு புத்திசாலி இளைஞனாவது அல்லது யுவதியாவது திங்க் பண்ணி பார்த்து, அப்பா எனக்கு ஏன் இந்த ஆசை வருது, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு ஏன் ஆசை வருது, காரணம் என்ன? அவன் நினைப்பான், நாங்க ரெண்டு பேரும் இளமையா இருக்கோம், எனக்கு சக்தி இருக்குது, அழகு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, அவன் மேல நாட்டம் இருக்குது, இவளும் அப்படி நினைக்கிறான். ஆனா ஏன் வருது பர்டிகுலரா, ஏன் அவன் பேர்ல எனக்கு வந்து ஆசை இருக்கு, அது திங்க் பண்றது இல்லை.
அதாவது 5 புலன்களுக்கும் இன்பத்தை தரக்கூடியது ஒரு விஷயம் மட்டும்தான், அதுதான் சிற்றின்பம். இப்ப மல்லிகை இருக்குது, அந்த மல்லிகை எடுத்து நம்ம மனத்தை அந்த பார்க்கிறோம், மூக்கு மட்டும்தான் சுகம் கொடுக்குது. அதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போறோம். இப்ப சக்கரை பொங்கல் இருக்குது, கண்ணுக்கு இன்பம் இல்லை, கண்ணுக்கு பார்த்தா அது சந்தோஷம் இல்லை, அது நாக்குக்கு மட்டும்தான் இன்பமா இருக்குது. ஒரு பாடல் பாடுறோம், அழகான பாடல் நம்ம கேட்கிறோம், அந்த கேட்கறது நம்முடைய காதுக்கு இனிமையாக இருக்கிறது. ஆனா அது மூக்குக்கு இனிமை இல்லை. பாட்டு எங்கேயாவது மூக்குல இன்பம் தருமா? இல்லை, மாத்தி மாத்தி தராது. இப்படியாக ஒரு புலனுக்கு இன்பம் தருவது, 2 புலனுக்கு இன்பம் தருவது, 3 புலனுக்கு இன்பம் தருவது, இப்படியாக 5 புலனுக்கும் சேர்த்து இன்பத்தை தருவது சிற்றின்பம் மட்டும்தான். பாருங்கள், 6வது புலனுக்கும் சேர்த்து இன்பத்தை தருவது பேரின்பம். அதனால்தான் என்னுடைய மனைவிக்கு நான் ஒரு கவிதை எழுதினேன். கவிதை கொஞ்சம் நிறைய 2-3 பக்கம் வரும். அதுல ஒரே ஒரு வரி மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். அது இதனுடைய தொடர்புடையது. அந்த வரி, பேரின்பம் என்பதற்கு சிற்றின்பம் கொசுறு என்று எனக்கு பேரானந்தம் தருபவளே அப்படின்னு எழுதியிருந்தேன். அதுக்கு விளக்கம் என்னன்னா, பேரின்பம் என்பதற்கு சிற்றின்பம் கொசுறு என்று எனக்கு பேரானந்தம் தருபவளே அப்படின்னு எழுதியிருந்தேன். ஏன் கடவுள் இந்த இன்பத்தை நமக்கு கொடுத்தான்? இது ஏன் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கா? இது ஏன் நாட்டமா இருக்கிறதுக்கா? நிறைய பிள்ளைகளுக்கு வந்து எனக்கு பிரேயர், அதனால தான் இந்த பதிவே நான் பாடுறேன். பாபாவுடைய பிள்ளைகள், பாபாவுடைய பக்தருடைய பிள்ளைகள் இதை கேட்கணும். நிறைய சகோதர சகோதரிகள் வந்து குறைபட்டுக் கொள்கிறார்கள். ஏன் சிந்திக்க கேள்வி உனக்கே கேட்கவில்லையா? ஏன் இதற்கு நாட்டம் இருக்கிறது? சாயங்காலமானா பார்க்கு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க, சாயங்காலமானா கிளப்புக்கு போயிடுறான்னு சொல்றாங்க. நிறைய பேர் எனக்கு சொல்றாங்க ஃபோன் பண்ணி, அப்பா என் பிள்ளை கொஞ்சம் திருத்து அப்படிங்கிறாங்க. எல்லாருக்குமே இன்பத்தை அனுபவிப்பதற்கு தான் பிறந்திருக்கிறோம். பிறந்ததன் நோக்கமே நாம் இன்பமாக இருந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைக்க வேண்டுவதுதான் நம்முடைய பிறந்ததனுடைய நோக்கம். அதுதான் முகமது நபி சொன்னார், நீ பிறரிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறாயோ அதை நீ அவர்களுக்கு செய் என்று முகமது நபி சொன்னார். அதுபோல நமக்கு இன்பம் தருவது எது என்று பார்த்தோமானால் கண்டிப்பாக சிற்றின்பம் நல்ல இன்பத்தை தருகிறது. அதனால்தான் சிற்றின்பம் என்று வைத்தார்கள். அது தேவையில்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. அப்படி இல்லை என்று சொன்னால் யாரும் திருமணமே பண்ணிக்கொள்ள மாட்டார்கள். அது மட்டுமல்ல, குழந்தையை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் கண்டிப்பாக இது நடந்தே தீர வேண்டும். சிற்றின்பத்தை மக்கள் அனுபவிக்க வேண்டும், நல்ல விதமாக அனுபவிக்க வேண்டும், நேர்மையாக அனுபவிக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சுகாதாரமாக இருக்க வேண்டும்.
இதை பேரின்பமாக அனுபவிக்க வேண்டும். இது எப்படின்னு சொன்னா, நாம பிறந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேரின்பத்தை அடைவது மட்டும்தான் நாம் பிறந்ததனுடைய நோக்கம். பேரின்பம் எப்படி இருக்கும்னா, கடவுளை பார்ப்பது, அவரிடத்திலே பேசுவது, அவரிடத்திலே உறவாடுவது, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த சிற்றின்பத்தை அனுபவிக்கும் பொழுது நமக்கு ஏதோ சந்தோஷம் வருது இல்லையா? அந்த சந்தோஷம் ஒரு நிமிஷம் இருக்குமா தெரியாது, அல்லது 2 நிமிஷம் இருக்குமா தெரியாது. ஆனா கடைசி வரை நமக்கு அந்த இன்பத்தை தந்து கொண்டே இருப்பது பேரின்பம். அனுபவித்தால் தான் தெரியும். அதனால்தான் இப்ப நமக்கு கிடைக்குது, அதனால இதுலயே மூழ்கி கிடக்கிறோம். எப்படி ஈ வந்து கூழுக்காக மாட்டிக்கிட்டு அதுலயே கிடக்குதோ அந்த மாதிரி இப்ப நமக்கு இந்த நேரத்துல கிடைக்குது, இந்த நிமிஷத்துல கிடைக்குது, அது தப்போ ரைட்டோ நான் பாட்டு என் வேலையை பார்க்கறேன், உனக்கு என்ன அதை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க நிறைய பேர். அப்படி இல்லை. இங்கே நான் வாழ்கிற ஒரு பகுதியில தாம்பரம்னு ஒரு ஊருக்கு, அந்த தாம்பரத்துல ஜெயலட்சுமி ஸ்வீட் ஸ்டால்னு ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்கு. நான் சிறு வயதுல இருந்தே இன்னும் கூட அந்த ஸ்வீட் கடை இருக்குது. இனிப்பு பலகாரம்லாம் நல்லா விற்பாங்க, நல்லாவே இருக்கும். அந்த பலகார கடைக்கு மட்டுமே பர்டிகுலரா நிறைய கூட்டம் போகும். நானும் கூட தான். ஏன் அப்படின்னா அந்த கூட்டம் போறதுக்கு காரணம் என்னன்னா, மற்ற கடைகள்லாம் கூட நிறைய இருக்கும், நல்லா ஷோ பண்ணிருப்பாங்க, நல்லாவே இருக்கும். ஆனா இந்த கடையில கூட்டமா வைக்கும். காரணம் என்னன்னா, நிறைய கொசுறு தருவாங்க. கொசுறு ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கணும்னு வச்சுங்களேன், ஜாங்கிரி வாங்குறோம், இல்லை மைசூர் பாக்கு வாங்குறோம், இல்லை பால்கோவா வாங்குறோம். ஒரு கிலோ வாங்குற போது கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம் 100 கிராம் கிட்டத்தட்ட எல்லா ஸ்வீட்லையும் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் டேமேஜ் ஆனதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு தட்டில் வச்சிருப்பாங்க. அதை மொத்தமாக கட்டி ஒரு பொட்டலமாக கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு கிலோ நம்ம அப்பா அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அதை எடுத்து போய் கவரோட அவங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த கொசரு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியது. அப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. கடவுள் வந்து சிற்றின்பம் என்று ஒன்றும் பேரின்பம் என்று ஒன்றும் வைத்திருக்கிறார். பேரின்பத்தை அடைவதற்கு சிற்றின்பம் கொசுறு என்று எனக்கு பேரானந்தம் தருபவளே அப்படின்னு சொல்லி என் மனைவிக்கு எழுதியிருந்தேன். அந்த மாதிரி அந்த பேரானந்தத்தை அனுபவிக்காமலே, அது என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே கடைசி வரை இதிலேயே மூழ்கி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் நரகமாக மாற்றி விடுகிறோம். நாம் நல்லதை அனுபவிக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக ஏதோ ஒண்ணு மாட்டிக்கிட்டு ஏதோ ஒண்ணு தப்பா செஞ்சுட்டு அவஸ்தைப்படுறோம். சரியான முறையில அனுபவிப்பதை யாருமே தவறு என்று சொல்லவே மாட்டார்கள். ஆகவே நல்லபடியாக நாம் ஒவ்வொன்றையும் அனுபவித்து நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்வித்து பேரின்பத்தை அனுபவிக்க என்னெல்லாம் தேவையோ அதை பாபா கொடுப்பார். அவர் வழியில் நடந்தால் நமக்கு அனைத்தையும் கொடுப்பார் என்று பாபாவை வழிபட்டு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கும் வரை பொறுமையாக இருந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்து நாம் நலமெல்லாம் பெற்று வளமாக வாழ இதை தெரிந்து கொள்வோம். நல்ல விதமாக நேர்மையாக வாழ்ந்து நேர்மையாக அனைவரையும் வாழ வைத்து மேலான வாழ்க்கையை நாம் பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு வாழ்வோம். நல்ல விதமான இந்த பிரார்த்தனைகள் நல்ல விதமாக இருக்கட்டும். நம்முடைய பிள்ளைகள் அனைவருமே எங்கு சென்றாலும் மறுபடியும் இங்கு வந்து நம்முடையே வந்து நல்ல பிள்ளைகளாக வாழ்ந்து நல்ல உயர்வை கிடைத்து அவர்களுக்கு கிடைத்து நம்முடைய வயிற்றிலே அவர்கள் பால் ஊற்றுவார்கள். சில நேரங்களிலே நாம் நல்ல பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம். சில நேரங்களில் பெரியவர்களே கூட இதை செய்கிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆகையினாலே அவர்களும் கூட பாபா ஒரு யூட்டன் அடிச்சு வச்சு நேர்மையா மாற்றி நல்லதெல்லாம் கொடுப்பார், நல்லதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நேர்மையான வாழ்வு இனிமேலாவது நமக்கு கிடைத்து நேர்மையாக வாழ்ந்து மேன்மையாக வாழ்ந்து பேரின்பத்தை அடைய முயற்சி செய்வோம். வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், நாளென ஒரு சிறிது உயிர் ஈரும் வாழது உணர்வார் தெரியும் என்று சொன்னார். ஒரு நாள் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. இதுதான் ஒரு பொருள் வச்சுங்களேன். ஒரு பொருள் நாள் வந்து போகுது. நாளுங்கிறது ஒரு வாள் போகுது. ஒரு நாள் வந்து ஒரு வாள்ல இருக்கிற கூர் முனை, அந்த ஒரு பல்லுன்னு வச்சுக்கோங்க. நாள் என ஒரு சிறிது உயிர் ஈரும், உயிரை வெட்டக்கூடிய ஒரு நாள், உயிர் ஈரும். ஒரு வாள் போச்சுன்னா, வாள்ல இருக்கிற ஒரு பல்லு போச்சுன்னா ஒரு நாள் கடந்து போகுது, ஒரு நாள் அருந்து போகுது. நாள் என ஒரு சிறிது உயிர் ஈரும் வாள் அது உணர்வார் தெரியும் என்று வள்ளுவர் சொன்னார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கடந்து போச்சுனாக்கா நம்முடைய வாழ்க்கையில வீணா போகுது, நம்முடைய ஆயுள்ல ஒரு நாள் கடந்து போகுது. அதனால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே என்று சொன்ன ஆழ்வார் பாடியது போல, அப்பெல்லாம் நம்ம வந்து கடைசி நேரத்துல நம்மளால எதுவும் நல்லது செய்ய முடியாது. நம்முடைய செய்கைகளை எல்லாம் எப்படி சிம் கார்டுல சிப் இருக்குதோ அதே மாதிரி நம்முடைய மண்டையில சிப் வச்சிருக்கிறார் பாபா. நம்முடைய செயல்பாடெல்லாம் கண்டிப்பாக குறிப்பெடுக்கப்படுகிறது, பதிவு செய்யப்படுகிறது. ஆகினாலே நல்ல பதிவுகளை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம், நல்ல விதமாக வாழ்வோம். பாபா நம்மை நல்ல விதமாக வழிநடத்துவார் என்கின்ற பிரார்த்தனையோடு ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.